ஆட்டுடன் அடைத்த திமுக, அனலாய் கக்கிய பாஜக, திமுக தோற்பது உறுதி. என்னம்மா சொல்ற, திமுக தோற்பது உறுதியா? ஆமாங்க. எதை வச்சு சொல்றேன்னு கேக்குறீங்களா? முதல்ல இந்த வீடியோ பார்க்கலாமா? இந்த விஷயத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கொஞ்சம் வேகமாக இந்த வீடியோவை நான் ஓட்டி காட்டுறேன். அது என்னன்னு கேட்டு வாங்க.
அமர் பாருங்க, காம்பவுண்ட்ல பாருங்க, 100 போலீஸ் உட்கார்ந்திருக்காங்க. போலீஸ் மண் நிர்வாகம் எடுத்துட்டு 100 போலீஸ் உட்கார்ந்திருக்காங்க. பாருங்க இந்த காம்பவுண்ட் இப்ப திருப்பி இந்த பிராந்தி கடைக்குள்ள பாரு, பாரு, இங்க பாரு. கிட்டத்தட்ட காலையில மணி என்ன 9 மணிக்கு நடக்குதா? நடக்குதா? வழக்கம் போல 24 மணி நேரம் பார் செயல்படும். பாருங்க மணி என்ன, லைவ்ல பாரு, மணி என்ன? தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம், காவல்துறை, திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்ல, துப்பு இல்ல. இங்க பாரு, வெளியே பாத்தியா? காலையில 9 மணிக்கு பப்ளிக்கா திறந்து வச்சு கடை நடந்துட்டு இருக்கு. இன்ஸ்பெக்டர் உட்கார்ந்திருக்காரு வெளியில. 50 போலீஸ், 10 காவல் ஆய்வாளர்கள், டிஎஸ்பி இல்ல, ஏய், லைட் அவுட் ஆகுது. பாத்தீங்களா? இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம். கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார். மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் 15 பேர்த்த கைது செய்து மண்டபத்துல தங்க வச்சிருக்காங்க. அதே மண்டபத்துல, அதே காம்ப்ளெக்ஸுக்குள்ள இருக்கக்கூடிய கடையில இப்ப 50-100 போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல பிராந்தி கடை 24 மணி நேரம் செயல்பட்டு இருக்கு. இதுதாங்க இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய உண்மையான லட்சணம், இந்த சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய லட்சணம். 100 போலீஸ் உட்கார்ந்திருக்கக்கூடிய காம்பவுண்டுக்குள்ள 24 மணி நேரமே இன்னைக்கு சாராயம் வித்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்டு போனவங்களை கைது செய்து உள்ள வச்சிருக்காங்க. தயவு செய்து மக்கள், தமிழ்நாட்டுடைய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். நன்றி.
சரி, இந்த வீடியோக்கும் திமுக தோற்பதற்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது அத்தனையும் நான் எங்க பார்த்தேன்னு கேட்டீங்கன்னா ஊடகத்தில் தான் பார்த்தேன். தொலைக்காட்சியில் நேரடியாக இதை ஒளிபரப்பு பண்ணாங்க. இத்தனை நாளும் இந்த ஆட்சியை காப்பாற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன ஆச்சுன்னு தெரியலைங்க. இந்த மாதிரி 24 மணி நேரம் வந்து தமிழகத்தில் பார்கள் செயல்படுகிறது, அறிவிக்கப்படாமலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பு திறந்து விற்கிறாங்க அப்படின்ற காட்சியை ஊடகம்தான் முதல் முறையாக வெளியே காட்டியிருக்குது. எப்போ ஊடகம் திமுகவுக்கு எதிராக இந்த அவலங்களை வெளியே காட்டுச்சோ அப்போதே திமுக தோற்பது உறுதி. திமுகவுடைய தவறுகள் வெளியே தெரியாம ஊடகங்கள் எல்லாவற்றையும் பாதுகாத்து வந்தது. எதிர்க்கட்சிகள் என்ன சொன்னாலும் சரி, அவங்க குரலை இந்த ஊடகங்கள் வெளியே கொண்டு வருவதே கிடையாது. எல்லாவற்றையும் இருட்டடிப்பு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா இன்னைக்கு இந்த 24 மணி நேரம் மக்களை பாதிக்கக்கூடிய அவலத்தை நேரடியாக ஒளிபரப்பு பண்ணாங்கன்னா மதுரையில் எப்பேற்பட்ட அவலங்கள் நடக்குது என்பதை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா இந்த திமுக தோற்பது உறுதி. நான் பார்த்த மாதிரி இந்த காட்சிகளை ஊடகத்தில் எத்தனை கோடி பேர் பார்த்துருப்பான். ஸோ அதனால் கண்டிப்பாக திமுக தோற்பது உறுதிங்க.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் தானுங்க, இந்த மாதிரியான காட்சிகள் ஊடகத்தில் இப்போதெல்லாம் அரிதாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் 12 மாதங்களுக்கு மேலாக இருக்குது. இன்னும் திமுக எதிராக வலிமையாக போராடினால் எதிர்கட்சிகள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து விட்டன அப்படின்னு ஊடகங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எதிர்கட்சிகள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், ஆளுங்கட்சியை கண்டு நம்ம மிரள வேண்டியது கிடையாது அப்படின்னு ஊடகங்கள் மனசுக்குள்ள ஒரு தைரியம் வந்துடுச்சுன்னா நிச்சயமாக இது போன்ற காட்சிகள் இன்னும் 12 மாத காலம் இன்னும் அதிகமாக வரும். இன்னும் அதிகமாக வர வர ஆன்டி இன்கம்பன்சியானது அதிகமாயிடும். என்னதான் காசு கொடுத்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஆந்திராவில் என்ன நிகழ்வு நடந்ததோ அது மாதிரியான ஒரு நிகழ்வு நிச்சயமாக நடக்கும். நான் இந்த ஒரு காட்சிகளை வச்சு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக தோற்பது உறுதி அப்படின்னு சொல்லலீங்க. இப்போ இந்த புகைப்படங்களை பாருங்களேன். இந்த புகைப்படங்கள்லாம் உங்களுக்கு என்னன்னு புரியலன்னா நான் உங்களுக்கு விளக்குறேன். நேற்று மதுரையில் நீதி கேட்டு பேரணி தொடங்குவதா இருந்தது பாஜகவுது. ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக அனுமதி தரலை. அதனால பாஜகவினர் கடுப்பு ஏறிட்டாங்க. ஆனால் பேரணி நடக்காம காவல்துறை தடுத்ததற்கும் இந்த புகைப்படங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த புகைப்படமானது நீங்க பேரணிக்கு போகவே கூடாதுன்னு சொல்லிவிட்டு பாஜக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் போயிட்டு வீட்டிலேயே காவல்துறை கைது பண்ணுது, ஹவுஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பேரணியை கலந்து கொள்ளாம முன்கூட்டியே தடுக்கிறாங்களாம். எப்போது எதிரி நம்மளை பார்த்து பயந்தானோ அப்போதே அவன் தோத்துட்டான். அதனால தான் நான் சொன்னேன், திமுக தோற்பது உறுதி. எப்போதும் தமிழகத்தில் பாஜக பற்றி பேச வேண்டும் என்றால் எல்லாரும் எப்படி பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அது நோட்டாவுடன் போட்டி போடுகின்ற கட்சி, ஒரு தொகுதிக்கு 10 பேர் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. ஆனால் வீடு வீடாக போய் மதுரையில் சிம்மக்கல் பக்கத்தில் ஏன்பா இந்த மாதிரி போவாதீங்கப்பா பேரணிக்கெல்லாம், மேலிருந்து ப்ரெஷர்ப்பா, சட்ட ஒழுங்க முதல்வர் நேரடியாக கண்காணித்து கொண்டிருக்கின்றாருப்பா, காவல்துறையா இருந்து நாங்கள் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு காவல்துறை கெஞ்சுகின்ற நிலைக்கு தான் இன்னைக்கு பாஜகவினர் மதுரையில ஒன்று திரண்டார்கள். அவ்வளவு கூட்டம். அதனால இந்த ஒட்டுமொத்த பாஜக நிர்வாகிகளும் நேற்று பேரணியில கலந்து கொண்டு தமிழகம் முழுவதும் நடைப்பயணமாக வந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், திமுக ஆட்சி சுத்தமா இப்போதே கவுந்து போயிருக்கும். அதனாலதான் வீடு வீடாக போய் ஒவ்வொரு நிர்வாகியும் தடுத்து நிறுத்திச்சு இந்த காவல்துறை. எந்த அளவுக்கு பாஜகவை கண்டு பயந்து போயிருக்குது அப்படின்னு பாருங்க. பயமே தோல்வியினுடைய முதல் அறிகுறி. நம்ம உள்ளத்துக்குள்ள பயம் இருக்கலாம், ஆனா எதிரிகிட்ட காட்டக்கூடாது. ஆனா காவல்துறை வச்சு தன்னுடைய பயத்தை எப்போது வெளிப்படுத்தினாரோ இந்த பேரணி நடந்தால் நாம் குற்றவாளியை காப்பாற்றுகின்றோம் என்ற விஷயமானது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் நம்ம ஆட்சி சோழி முடிஞ்சிடும் என்பதனால தான் பேரணிக்கும் அனுமதி இல்லை, பேரணியில கலந்து கொள்கின்றவர்களுக்கும் அனுமதி கிடையாது. ஒட்டுமொத்த பேரையும் தடுத்துட்டாங்க. அதனுடைய புகைப்படங்கள் தான் நீங்க இப்ப பாத்தீங்க. அடுத்தது ஒரு வீடியோ பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க பாருங்களேன். போராட்டத்துக்கு பிறகு மகளிர் அணியை சார்ந்த ஒட்டுமொத்த பேரையும் ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைக்க போறாங்க. ஆனா பாஜகவுடைய மகளிர் அணி தலைவர்கள், அப்புறம் நிர்வாகிகள், அப்புறம் தொண்டர்கள்லாம் கோஷம் போட்டுட்டு அவங்க வரிசையா வராங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டிருக்கும். காவல்துறை இந்த விஷயம் தொடர்பாக என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு 3 கல்யாண மண்டபத்தை முதல்லயே வாடகை எடுத்துட்டுங்க. ஏன் எடுத்தோன்னு கேட்டிங்கன்னா, சிம்மக்கல்லில் அவங்களுடைய பேரணியானது தொடங்குறது. இந்த பேரணிக்கு அனுமதி கிடையாது. அதனால பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் கொண்டு போய் நாங்கள் அடைக்க முடியாது, அசௌகரியமாக இருக்கும். அதனால இந்த சிம்மக்கல்லுக்கு அருகாமையிலே கைது செய்யப்பட்ட பெண்களை பக்கத்திலே இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்தில் நாங்கள் அவங்கள அடைச்சி வைக்கணும். 5 மணிக்கு ரிலீஸ் பண்ணணும் என்பதனால சுற்றி இருக்கின்ற 3 கல்யாண மண்டபத்தை நாங்கள் வாடகை எடுத்துட்டோங்க. வாடகை எடுத்துட்டு பிறகுதான் தெரியுது அங்கே ஆடு அடைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் சொல்றாங்க. அருகாமையிலே கிணறு இருந்தா அரெஸ்ட் பண்ணவங்க அத்தனை பேரும் கிணத்துல தள்ளுவீங்களா? சுய புத்தி வேணாவா? திமுக தோல்வி அடைய போகுது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு இந்த வீடியோவும் ஒரு காரணம். ஒரு மனிதாபிமானமற்ற முறையில மனிதர்களை ஆட்டுடன் ஆடா அடிச்சு வச்சிருந்தா மக்கள் பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க? இது சோசியல் மீடியாவில் வந்த வீடியோ கிடையாது, இது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் நேரலையில காட்டினாங்க. நேற்று என்ன அதிசயமோ, எதை திசை திருப்புவதற்காகவோ இந்த விஷயங்கள் அத்தனையும் மனிதாபமானமற்ற அரக்க குணத்துடன் நடந்து கொண்ட காவல்துறையினுடைய அடக்குமுறையை நேற்று டிவியில ஒளிபரப்பு பண்ணாங்க. பார்க்குற மக்கள் வேதனை அடைவாங்களா இல்லையா? போராட தான் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கல, ஆனால் கொஞ்சம் மனிதாபிமான முறையில் ஒரு நல்ல இடத்துல அடைக்கலாமா இல்லையா? பாஜக நிர்வாகிகளும் பெண் தொண்டர்களும் அதோட தலைவர்களும் காவல்துறை கிட்ட கேட்டது என்ன தெரியுமா? என்னங்க இது, இங்க ஆடு அடைக்கப்பட்டிருக்குது, எங்களையும் கொண்டு வந்து அடைக்கிறீங்க. இப்படி அடைப்பதனால ஆட்டு கழிவினுடைய நாற்றமும் ஆட்டினுடைய நாற்றமும் தாங்க முடியல, எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டாங்க. அது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே இந்த கல்யாண மண்டபத்தை தேர்வு செஞ்சுட்டோம், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா வேற கல்யாண மண்டபத்தில் உங்க கொண்டு போய் அடைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண் நிர்வாகிகள் கேட்டாங்க. சரி, இந்த ஆட்சியில் ஏகப்பட்ட கொடுமைகள் நடக்கிறது, பெண் உரிமைக்காக போராடி வந்தோம், பெண்களுடைய பாதுகாப்புக்காக போராடணும். நமக்கு முற்கள் கூட பஞ்சு மத்தை தான். போராட்டத்துக்கு வந்தாச்சு, அடக்குமுறைகள் இருக்கும், நம்ம பொறுத்துக்கலாம் அப்படின்றதுனால தான் காவல்துறை என்ன பண்ணும், மேலிட உத்தரவு. குஷ்பு கூட இந்த விஷயத்தை பேட்டியளிச்சிருக்கிறாங்க. அதனால காவல்துறை இடத்துல நொந்து கொள்வதன் மூலமாக நாம் ஒன்றும் சாதிக்க போறது கிடையாது. அதனால காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தருவோம் அப்படின்றதுக்காக தான் ஆடு ஒரு புறம் இருந்தாலும் பாஜகவினர் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் தங்கிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு நடந்தது தான் மிகப்பெரிய கொடுமை. ஏற்கனவே ஆடு அடைத்தது தெரியாது என்று காவல்துறையினர் சொல்லிட்டாங்க. ஆனால் பாஜகவுடைய தொண்டர்களை கொண்டு போய் அடைத்த பிறகும் மீண்டும் மீண்டும் ஆடை கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த பட்டியல அடைச்சா அப்ப மனிதர்களை மனிதரா நினைக்கிறீங்களா, இல்ல பக்கத்தில் இருக்கின்ற ஆடை விட மோசமான ஒரு ஜென்மம்னு நினைக்கிறீங்களா? மக்களுக்கு இந்த திங்கிங் வருமா இல்லைங்களா? யோசிக்க மாட்டானா? கொஞ்சம் வேணும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணியம் கடைபிடிச்சிருக்க வேண்டும் காவல்துறை. பக்கத்திலே இருக்கிறோம் என்பதற்காக ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கிணத்துலயே தள்ளிட்டு போவீங்க. அதனால உண்மையாக இந்த கொடுமையெல்லாம் மக்கள் நேரடியாக பார்த்ததுனால நிச்சயமாக திமுகவுக்கு சங்குதான். ஏற்கனவே 24 மணி நேரம் ஒயின் ஷாப்பை திறந்ததை ஊடகம் காட்டுச்சு. ஆட்டுடன் ஆட்டாக பாஜக தொண்டர்களை இதுவரைக்கும் எந்த கட்சி நிர்வாகியும் இப்படி அடைச்சதே கிடையாது. பாஜகவினர் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக அமைதி காத்து விட்டார்கள். ஆனால் அந்த பொறுமையே வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடத்துல ஒரு அனுதாபத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த காவல்துறை அடக்குமுறையும் காவல்துறைக்கு உத்தரவிட்ட அந்த எஜமானர்களையும் மக்கள் தண்டிப்பாங்க என்பது இந்த வீடியோக்கள் மூலமாக தெளிவாச்சு. அதற்கு பிறகு ஆர்ப்பாட்டத்தில் என்ன பேசுனாங்க அப்படின்றத ஒரு நிமிஷம் நம்ம பார்த்துருவோம்.
போலீஸ்காரங்க என்ன சொல்லிருக்காங்க, எங்களுக்கு சார் சொன்னாரு, அதனாலதான் அந்த ஞானசேகரன் நாங்க விட்டு வேண்டியதா இருந்தது. யார் அந்த சார்? யார் அந்த சார்? இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒருத்தர் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, மொபைல் போன் ஆன் இருந்தா நான் சென்னையில உட்கார்ந்துட்டு உங்களை ட்ரேஸ் பண்ண முடியும். காலகட்டத்துல யார் அந்த சார் போன் பண்ணாருன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்துட்டு 2000 போலீஸ் அங்க நிக்கிறாங்க. போலீஸ்க்கு இருக்கிற அதிகாரம் இல்ல, அதை எப்படி யார் அந்த சார் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கில்ல? இது பார்த்துட்டு பயந்துட்டு 2000 பேர் போலீஸ் வந்து பெண்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? இல்ல ஒவ்வொரு காலையில இருந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பெண்கள் வந்து இங்க வர முடியாம தடுக்கிறதுக்கு நீங்க வந்து காவல் கொடுத்துட்டு இருக்கீங்க, அவங்க வந்து வீட்டுக்கு போய் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
குஷ்பு அவர்கள் பேசினது தான் பார்த்தீங்களா? நவீன தொழில்நுட்பம், எல்லா வசதிகளும் இருக்கிறது. ஆனால் யார் அந்த சார்? குஷ்பு கேட்கின்ற யார் அந்த சார் என்பது வேற, அதிமுக காரங்க கேட்கின்ற யார் அந்த சாரு என்பது வேற. உங்களுக்கு புரியுதுங்களா? குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஞானசேகரனை கைது பண்ணி இடையிலே விட்டுருவாங்க. யாரு விட சொன்னாங்க அப்படின்னு குஷ்பு அவர்கள் கேட்குறாங்க. ஒரு சார் போன் பண்ணாரு, அதனால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரனை வெளியே விட்டுட்டோம் அப்படின்னு வந்து காவல்துறை சொல்லுதான். இந்த ஞானசேகரனை வெளியே விட சொல்லி போன் பண்ண சார் யாரு அப்படின்னு குஷ்பு அவர்கள் கேட்குறாங்க. கண்ணகி பிறந்த மண்ணில் நம்முடைய மகளிருக்காக பாதுகாப்பு கேட்டு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் வெளிநாட்டு பெண்ணும் கலந்து கொண்டார்கள். அப்படின்னா தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்ற விஷயமானது வெளிநாட்டு மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஊடகம் திமுகவை காப்பாற்றுவதும் ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் திமுகவுக்கு முட்டு கொடுப்பதும் இங்க அவலங்கள் அரங்கேறுவதை வெளிநாட்டிலிருந்து வந்த மக்களே புரிந்து கொண்டார்கள். இதெல்லாம் திமுகவுக்கு பெரிய ஆப்பாக மாறும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. சரி, இந்த போராட்டத்தில் இவ்வளோ அடக்குமுறைகள் நடந்திருக்குது. அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார்? நாங்கள் பேரணி நடத்த போறோம் என்று சொல்லிவிட்டு முன்கூட்டியே அறிவித்து விட்டோம், அனுமதியும் கேட்டோம். நீங்க கடைசி நேரத்தில் வந்து அனுமதி மறுத்து விட்டீர்கள். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாலியல் குற்றவாளி வெளியில தைரியமா சுத்துறாம்பா. அதே மாதிரி இந்த ஹிஸ்டரி ஷீட்டர் என்று சொல்லுவாங்க, சரித்திர பதிவேடு குற்றவாளி, அவனும் வெளியில சுதந்திரமா சுத்துறான். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு போராடுகின்ற என்னுடைய மகளிர் அணி தலைவியிலிருந்து நிர்வாகியிலிருந்து ஒட்டுமொத்த பேரையும் உள்ள வச்சு அடைச்சிருக்கீங்களா? இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு கேட்டு போராடுகின்ற இந்த மகளிர் அணியும் பாஜகவினரும் அடைப்பது மூலமாக நீங்க என்ன சாதிக்கிறீங்க? ஓஹோ, நாங்க போராட்டம் நடத்தினா திமுக குற்றவாளிகளை காப்பாற்றுகின்ற விஷயம் தெரிஞ்சிடும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அடக்குமுறையை ஏவுகின்றீர்களா அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்தை கண்டித்து இருக்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனோம்னா காவல்துறையினுடைய அடக்குமுறையெல்லாம் மீறி மதுரையில இவ்வளோ பெண்கள் ஒன்று கூடி இருப்பதே வந்து மிகப்பெரிய ஒரு சரித்திரம். இப்போ அதிமுக கூட போராட்டம் நடத்தும், ஆனா போராட்ட களத்துல வந்துதான் காவல்துறையானது களம் இறங்கி எல்லாரையும் கைது பண்ணும். வீடு வீடா போய் தடுக்க மாட்டாங்க. ஆனா பாஜகவுடைய நீதி கேட்கும் பேரணிக்கு யாரும் வந்துடக்கூடாது என்று சொல்லிட்டு வீடு வீடா போய் நிர்வாகிகளை தடுக்கிறாங்க. ஸோ வீடு வீடா தடுக்கலைன்னா மதுரை குலுங்கி இருக்கும். கண்ணகி மண்ணுல நீதி கேட்டு பாஜக நடத்தின போராட்டம் வெற்றி என்பதை விட வேற வார்த்தை நம்மளால சொல்ல முடியாது. திமுகவுக்கு பயம் உருவாயிடுச்சு. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை சாட்டையால் அடித்து கொண்டதன் மூலமாக பெரிய பிரச்சனையை ஆக்கி மக்களிடையே கொண்டு போய் சேர்த்த அண்ணாமலையுடைய அடுத்த அட்டாக்கு மதுரையில் நடந்த நீதி கேட்பு போராட்டம். இந்த போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, மறுத்துட்டாங்க. குஷ்பு அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்து மாலையில் விடுவித்துட்டாங்க. எல்லாரும் சென்னை வந்து சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு ஆளுநர் இடத்துல வானதி சீனிவாசன் அக்கா, தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் குஷ்பு இவங்கெல்லாம் வந்து சந்தித்து மனு கொடுக்க போறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் தமிழக அரசாங்கம். அதற்கு ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அழுத்தம் தரணும், பார்த்துக்கங்க, சட்டம் ஒழுங்கு சரி கிடையாது.
இங்க இராணுவ ஆட்சி நடக்கிறதா இல்ல சர்வாதிகாரி ஆட்சி நடக்கிறதா என்று தெரியல. ஜனநாயகத்துல தன்னுடைய எதிர்ப்பை காட்டுவதற்கோ தன்னுடைய கோரிக்கை வைப்பதற்கோ அனுமதி கிடையாது. நீதி கேட்கும் போராட்டம் என்பது வன்முறை போராட்டமா? அனுமதி மறுப்பது ஏன் அப்படின்லாம் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக தொகுத்து ஆளுநர்கிட்ட இன்னைக்கு மனு கொடுக்க போறாங்க. மனு கொடுத்த பிறகு என்ன கருத்து தெரிவிக்கிறாங்களோ அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. காலையில் ஒரு 6:45 மணிக்கு இந்த வீடியோ பேசுகிறேன். பனியெல்லாம் நல்லா பெய்யுது, மூக்கடைச்சிக்கிச்சு. அதனால் சில வார்த்தைகள் தெளிவாக இல்லைன்னா மன்னிச்சிடுங்க. நன்றி.